திருவெண்பா. பெய்ய வினையிரண்டும் வெந்தகல மெய் உருகி பொய்யும் பொடி ஆகாது என் செய்கேன் செய்ய திருவார் பெருந்துறையான் தேனுந்து செந்தி மறுவாது இருந்தேன் மனத்து. ஆர்க்கோ அரற்றுகோ ஆடுகோ பாடுகோ பார்க்கோ பரம்பரனே என் செய்கேன் தீர்ப்பரிய ஆனந்த மாலேற்றும் அத்தன் பெருந்துறையான் தானென்பார் ஆர் ஒருவர் தாழ்ந்து. செய்த பிழை அறியேன் சேவடியே கைதொழுதே உய்யும் வகையின் உயிர்ப்பு அறியேன் வையத்து இருந்து உறையுள் வேல்மடுத்து என் சிந்தனைக்கே கோத்தான் பெருந்துறையில் மேயபிரான். முன்னை வினையிரண்டும் வேர் அறுத்து முன்னின்றான் பின்னை பிறப்பு அறுக்கும் பேராளன் தென்னன் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் வரும் துயரம் தீர்க்கும் மருந்து. அறையோ அறிவார்க்கு அனைத்துலகும் ஈன்ற மறையோனும் மாலும் மால் கொள்ளும் இறையோன் பெருந்துறையுள் மேய பெருமான் பிரியாது இருந்துறையும் என் நெஞ்சத்து என்று. பித்து என்னை ஏற்றும் பிறப்பறுக்கும் பேச்சு அரிதாம் மத்தமே ஆக்கும் வந்து என் மனத்தை அத்தன் பெருந்துறையான் ஆட்கொண்டு பேரருளால் நோக்கும் மருந்து இரவாப் பேரின்பம் வந்து. வாராவழி அருளி வந்து எனக்கு மாறின்றி ஆரா அமுதாய் அமைந்தன்றே சீரார் திருத்தென் பெருந்துறையான் என் சிந்தை மேய ஒருத்தன் பெருக்கும் ஒளி. யாவர்க்கும் மேலாம் அளவு இலாச் சீருடையான் யாவர்க்கும் கீழாம் அடியேனை யாவரும் பெற்றறியா இன்பத்துள் வைத்தாய்க்கு என் எம்பெருமான் மற்றறியேன் செய்யும் வகை.
மூவரும் முப்பத்து மூவரும் மற்று ஒளிந்த தேவரும் காணா சிவபெருமான் மாயேறி வையகத்தே வந்திழிந்த வார்கழல்கள் வந்திக்க மெய்யகத்தே இன்பம் மிகும். இருந்து என்னை ஆண்டான் இணையடியே சிந்தித்து இருந்து இறந்து கொள் நெஞ்சே எல்லாம் தருங்காண் பெருந்துறையில் மேய பெருங்கருணையாளன் மருந்துருவாய் என் மனத்தே வந்து இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்சான்றும் துன்பம் தொடர்வறுத்து சோதியாய் அன்பமைத்து சீரார் பெருந்துறையான் என்னுடைய சிந்தையே ஊராகக் கொண்டான் உவந்து.
மாணிக்கவாசகர் திருப்பணி அறக்கட்டளையின் ஆன்மீக பணி லாப நோக்கமின்றி சேவையாக செயல்பட்டு வருகிறது. இந்த ஆன்மீக பணி தொடர்ந்து விரைவில் மாணிக்கவாசகர் அருளிய அகத்திணை பாடல், திருகோவையார் பாடலுடன் எளிய விளக்கம், குமரகுருபரர் அருளிய மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், குரு ஞானசம்பந்தர் அருளிய சொக்கநாதர் வெண்பா, மேலும் பல ஆன்மீக பாடல்கள் வெளிவர இருக்கின்றன. மாணிக்கவாசகர் பற்றிய ஆவணப்படம் தயாரிக்க உள்ளோம். மேலும் வெற்றி பெற மெய்யன்பர்கள் கீழ்காணும் கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து நன்கொடையை அளித்து ஆதரவு தர வேண்டுகிறோம். நமது சேனலை உடனே லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே உள்ள பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க.